மக்களை எல்லாம் பிராக்டிக்கல் இடியட்ஸா மாத்துது சினிமா. இவர் பின்னால போன அந்த மாணவர்களும் அப்படி ஒரு பிராக்டிக்கல் இடியட்ஸ் தான். யதார்த்தம் அதுதான். அதனாலதான் சினிமாக்காரங்கிட்ட வந்து அரசியல்வாதியை தலைவனை தேடுறாங்க. சினிமாக்காரங்கிட்ட தலைவனை தேடுறது இது இப்படிதான். We are all practical idiots. ஏன்னா ஒரு நடிகன், அவனுக்கு பேரு நடிகன் தான். ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உணர்வுகளோட நடிச்சு காட்டுறவன் தான் அவன். அவன்கிட்ட எப்படி நீங்க தலைவனை தேடுறீங்க? அவன் வில்லன் ரோலும் எடுக்கிறான், ஹீரோ ரோலும் எடுக்கிறான். அவன்கிட்ட எப்படி நீங்க வந்து ஒரு ஒரு தலைவன் பதவி எப்படி அவன்கிட்ட நீங்க கொடுப்பீங்க? அவன் தெரியுது இல்ல, கேமரா முன்னால தன்னை மாற்றிக்கொண்டு நடிப்பவன் தானே. நிஜ வாழ்க்கையில அவங்ககிட்ட நடிக்கலாம்ல.
கதாநாயகர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி, விஜய்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளா ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ஆமா ஆமா ஆமா
70-80 வயசு ஆனாலும் ஹீரோவா தான் நடிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அவங்க இதுவே காமெடியனாவோ வில்லனாவோ வேற வேற கெட்டப்ல வேற வேற ஒரு சைடு ஆக்டராவோ அவங்க அந்த மாதிரி மாறி மாறி நடிச்சிருந்தாங்கன்னா கூட இந்த அளவுக்கு மக்கள் ஊறி போயிருப்பாங்க.
ம் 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 உண்மை உண்மை. நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்கு. ஏன்னா நீங்க பாருங்க, எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் பார்த்தா தெரியும். சிவாஜி கணேசன் வில்லனாவும் நடிச்சிருக்காரு, நிறைய படங்கள்ல வில்லனா நடிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் அவங்க ரெண்டு பேரும் நடிச்ச ஒரு படத்துல சிவாஜி கணேசன் வில்லன், ஏதோ கூண்டு கிளின்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு படம். சிவாஜி கணேசன் வில்லன், எம்ஜிஆர் வந்து ஹீரோ. அப்ப சிவாஜி கணேசன் மல்டி ரோல், அவர் வந்து ஒரு கலைஞன்றவரில் அவர் வந்து எல்லா ரோலும் எடுத்து நடிச்சாருன்னு சொல்லுவாங்க. ஆனா அரசியல் வந்தார், எடுபடலை. ஆனா அதை எம்ஜிஆர் திரையில வந்து எல்லாரையும் கிழவிகளை எல்லாம் கட்டி பிடிச்சி அது பண்ணி இது பண்ணி அங்கங்க 100 ரூபா கொடுக்கறத வச்சுக்கிட்டு அவர் இன்னும் பெரிய கொடைவள்ளல்லாம் பேர் பண்ணியிருந்தாங்க. அவர் கொடைவள்ளலும் கிடையாது. கொடைவள்ளல்னா பரசுராமனை தான் சொல்லுவாங்க. நம்பூதிரி கொடையை பிடிச்சிட்டு வந்த வள்ளல் தான். கொடைனாவே அப்படியே வந்த பேர் தான். ஸோ அந்த மாதிரி அவரும் அங்கிருந்து வந்த ஆள் தான். அவரும் ஒரு பரசுராமன் தான்.